Hello friends, welcome to government job ideas. So தமிழக வனத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட்லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்கும். ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், தேர்ட்டி ஒன் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் H R A வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும். ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஒன் மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Friends, so Ministry of Environment and Forest and Climate Change Department கீழே தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து Salim Ali Centre for Ornithology and National ஹிஸ்ட்ரியில் தான் வந்து உங்களுக்கு இந்த நேச்சுரல் ஹிஸ்ட்ரியில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இதுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு கோயம்புத்தூரில் வந்து இருக்கும். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். தேர்ட்டி ஒன் மார்ச் தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்குன்னா, ப்ராஜெக்ட் அசோசியேட்டுங்கிற கேட்டகரியில் தான் உங்களுக்கான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள், லைஃப் சயின்ஸோ இல்லைனா என்விரான்மெண்டல் சயின்ஸில் வந்து பாருங்கள், zoology, wild life biology, wild life science, conservation biology, biodiversity studies, forestry, ecological science, so environmental studies இந்த மாதிரிலாம் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பத்திர, அது வந்து இருந்துச்சுன்னா முன்னுரிமை தருவாங்க, கம்பல்சரி கிடையாது. ஏஜை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து பாருங்கள் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதே நீங்கள் வந்து ஸோ ஃபீமேல் கேட்டகரி, பிடபிள்டி இவங்களுக்குமே வந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் வந்து சேலரி இருக்கும். இது இல்லாமல் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க்குமே வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க பற்றில, இந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். தேர்ட்டி ஃபஸ்ட்டு மார்ச் தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு. நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பாருங்கள், செல்ஃப் அட்டஸ்டட் ஸ்கேன் காப்பி வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. Only short listed candidates will be invited for the online interview அப்படின்னு கொடுத்துருக்காங்க பற்றில. உங்களுக்கு ஆன்லைன் இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ அந்த ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து எப்படி இன்டிமேஷன் பண்ணுவாங்கன்னா, இமெயில் மூலமாக தான் நாங்கள் வந்து இன்டிமேஷன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டைமு, டேட் எல்லாமே வந்து உங்களுக்கு இமெயில் மூலியமாக உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து வரும். ஸோ அந்த டைம் அப்போ இன்டர்வியூ அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அதாவது உங்களுக்கு வந்து ஸோ ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் அதில் வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் இன்டர்வியூ வந்து நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப் லைனுக்கு வந்து நம்பர், அதுக்கப்புறம் உங்களுக்கு இமெயில் ஐடிலாம் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு இமெயில் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். So general terms and conditions இருக்குது, அதை நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.